வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு முட்டைக்கோஸ், கேரட், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு பால் கறி தான் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே இது அவ்வளவு அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒயிட் ரைஸுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தேங்காய் பால் ஊற்றுறபடியாக ரொம்பவுமே டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் கோஸ் கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மெல்லிசாக சீவி கழுவி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுங்க. அதே மாதிரி ஒரு கேரட், நல்ல பெரிய கேரட்டுன்னா ஒன்று, இல்லைன்னா சின்னதாக எடுத்துக்கோங்கன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அவிய வச்சுருங்க. கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவு தண்ணி விடுங்க போதும். அடுத்தது சால்ட்டு, அவ்வளோதான். இதுக்கு இதெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றணும். இப்போ நம்ம வந்து இதை வந்து மூடி அப்படியே அவிய வைக்க வேண்டியதான். பார்த்தீங்களா, நம்ம மூடி வச்சு அவிய வச்சோமா, நல்லா அவிஞ்சு வந்துடுது. இப்போ இதில் வந்து நான் வந்து தேங்காய் பால் வந்து ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். இதை இப்படியே மூடி வைக்க வேண்டியதான். தேங்காய் பாலில் வந்து மறுபடியும் அவிஞ்சிட்டு இருந்தால் நம்ம சூப்பரான தேங்காய் பால் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம காய்கறிகளை வந்து செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு வாட்டி மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இதில் நம்ம இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணேன். இதில் வேறு எந்த மசாலாவுமே போட போகிறது கிடையாது, மஞ்சள் தூள் மட்டும்தான். ஒரு கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இதே போல் நீங்களும் உங்களுடைய பசங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.